துபாயில் வெஜ் ரெஸ்டாரண்டில் பணிபுரிய நன்கு அனுபவம் உள்ள ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். Tea master, dosa master, assistant cook, Chinese cook மற்றும் South Indian cook, waiter, captain, manager ஆகிய பிரிவுகளில் பணிபுரிய ஏராளமானோர் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைகளுக்கு அனுபவத்தின் அடிப்படையில் சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. குறைந்தபட்சம் 1200 திர்ஹம் முதல் அதிகபட்சம் 2500 திர்ஹம் வரை வழங்கப்படுகிறது. மேலும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். மாதம் 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. வெயிட்டர் வேலையில் பணிபுரிய வயது வரம்பு 35 வரை இருக்க வேண்டும். மற்ற பிரிவுகளுக்கு 45 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். கல்வி தகுதி தேவையில்லை. ஆனால் வெஜ் ரெஸ்டாரண்ட் அல்லது வெஜ் ஹோட்டல் ஆகியவற்றில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.